மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேரை எடுக்காமல் தமிழ்நாட்டில் அரசியல் கிழமையே இல்லை இந்த ஒரு மூணு வருஷமாக. ஏன்னா அவர் மூணு வருஷமாகவே தமிழக அரசியலில் என்னைக்கு பாஜக தலைவரானாரோ அன்னைக்கு அன்னைக்கு திமுகவை அதிமுகவை பா செத்து போனவங்களை இருக்கிறவங்கள வம்புக்கு எடுத்து ஒரு அக்ரஷன் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு அண்ணாமலை, வித்தியாசமான பாலிடிக்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு பேர் வாங்கினார். அறிவாலய செங்கலை உருவேன்னாரு, செருப்பு போட மாட்டேன்னாரு. திடீர்னு பார்த்தா நீ இவரா இப்படிங்கிற மாதிரி எண்பது கோடிக்கு லேண்ட் வாங்கி வச்சிருக்காரு, வீடு வாங்கி வச்சிருக்காருன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. இப்போ அண்ணாமலை செல்லா காசாயிட்டார், எதுக்குமே பயன் இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. பாஜகவுக்கு அவரோட தேவையே இல்லைங்கிற நிலைமை வரும் பொழுது பாஜகவில் இருந்தவர்கள் இவரால் பழி வாங்கப்பட்டவர்கள், அதாவது பழி வாங்கப்பட்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து அண்ணாமலையை சிறைக்கு அனுப்புவதற்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம கடந்த வீடியோல பேசியிருந்தோம். இப்போ பார்த்தா bl santhosh வந்து அவருடைய வீட்டுக்கு அவின் அவரோட வீட்டுக்கு நேரடியாக போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறாங்க. என்ன பேசுனாங்க, அண்ணாமலையுடைய மனநிலை என்னவா இருக்கு, அடுத்த மூ என்னவா இருக்க போகுது?
இல்லை, இப்போ அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான தொழிலதிபர்களுடைய பட்டியலில் அண்ணாமலை உடைய மனைவியும் வந்துட்டாங்க. அண்ணாமலையுடைய மனைவி அகிலாவுடைய அந்த நிறுவனம் பல கோடிகளை முதலீடாக பெற்று அது ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிடுச்சு. அவருடைய மைத்தனர் மனைவியினுடைய சகோதரர் சிவகுமார் கரூரில் அவர் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரிஸ்ட். அவர் அந்த செங்கல் சூளைக்கு தேவையான அத்தனை தாது பொருட்களும் திமுகவுடைய துரைமுருகனுடைய கனிம கனிம வளத்துறையிலிருந்து தான் போகுது. நீங்கள் வேலுமணி மூலம் எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய நிலத்தை நொய்யலை மடக்கி நொய்யலை ஆற்றை ஒட்டி அது ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் நிலம். இதுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா. நான் அந்த எண்பத்தஞ்சு கோடி நிலத்தை நாலரை கோடியாக சுருக்கி அதுக்கு நான் பத்து ச ப பன்னெண்டு சதவீதம் ஸ்டாம்ப் டியூட்டி, நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஸ்டாம்ப் டியூட்டியை கட்டி இந்த நிலம் எங்கேருந்து யார்கிட்ட வாங்குறாங்கன்னா அதிமுகவில் ஒரு கிளை செயலாளர்கிட்ட வாங்குறாங்க. வாங்கி கொடுத்தவர் வேலுமணி. பத்திரப்பதிவாளரை வீட்டுக்கு போகிறார். யார் வீட்டுக்கு? அண்ணாமலை வீட்டுக்கு போகிறார்.
வீட்டுக்கு
அப்போது அண்ணா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரும் இதுக்கு உடந்தை, திமுகவும் உடந்தை. ஆ இப்போ கிடுக்கி பிடிக்கி கேட்கும்போது சுந்தராபுரத்தில் இருக்கிற ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அங்கே சுந்தராபுரத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸே இல்லை. இவர் போயிருந்தா தானே எந்த ஏரியான்னு தெரியும். ரிஜிஸ்டர் வீட்டுக்கு வந்தா ஆ இப்படி இதெல்லாம் நீங்கள் பாஜகவை தூக்கிய மாரிதாஸ், கல்யாணராம, ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி, இன்னும் சொல்ல போனால் ஒரு பதினஞ்சு கிலோ பாடி வச்சிருப்பார் ஒருத்தர், Kishore K சாமி, பானிபூரி விற்கிற மார்வாடி பையன். ஆ இவர்களை பாஜகவினுடைய முகங்கள். இந்த பாஜகவினுடைய முகங்களை அண்ணாமலையை போட்டு வெளுத்து தொங்க விடும். ஏது உனக்கு எண்பத்தஞ்சு கோடி, எங்கே உன்னுடைய மனைவி அகிலாவுக்கு இத்தனை கோடி ஐடி நிறுவனம், உன் மச்சானுக்கு எப்படி ஐடி நிறுவனம் நேராக இப்போ அண்ணாமலை வீட்டுக்கு போகணும். ஆ ரைடுக்கே ரைடு.
ரைடா?
ஆ
ரை ரைடு வரும்னு பய பயமுறுத்தின ஒரு வீட்டுக்கே ரைடு வருதுன்னா இதான் காலம் பதில் சொல்லுங்கிறதா?
ஆ காலம் பதிசு. இப்போ அண்ணாமலை குருமூர்த்தியால் விரட்டப்படுகிறார். கட்சியை வளர்க்கிறத விட தன்னை வளர்த்து கொண்டு ஆளுங்கிறார். அப்போ இது யாருடைய மைண்ட் வாய்ஸு?
பா மேலிடத்தோட மைண்ட் வாய்ஸ் தான் இவர் பேசுகிறாரு.
ஆர்எஸ்எஸ் மைண்ட் வாய்ஸ். Nirmala Sitharaman I T C park என்ன சொல்லுது அந்த அம்மா? ஆ கட்சியை கெடுத்து குட்டிச்சவராகிட்டா இருக்குது.
ம்.
இப்போ கேடி ராகவன், இவருடைய எதிரியான கேடி ராகவன் அத்தனை அதிகாரம் வந்துருச்சு. கேடி ராகவன், கேசவநாயர் ரெண்டு பேர் தான் பாஜகவுடைய தமிழ்நாடு அத்தாரிட்டி.
பழைய இடம் அவங்களுக்கு கிடச்சிருச்சு.
ஆ
இவங்களெல்லாம் யார் விரட்டினாரோ அவர் இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கிறார்.
நடுரோடு நிற்கிறார். கேமராவை எங்கே வச்சாரு? வேட்டிக்குள்ள கொண்டு வச்சார். இதெல்லாம் இப்போ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தின் பேரில் இப்போ அண்ணாமலை இருக்கார். அண்ணாமலையோடு நிழலாக இருந்த அமர் பிரசாத் ரெட்டி நயினார் நாகேந்திரனை சேர்ந்துட்டார். அவர் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர், அவரும் ஒருத்தர். அவர் ஒசூர் எம்எல்ஏ ப்ளஸ் மந்திரி. பாஜக கூட்டணி மந்திரி சபை வந்துடும், அதில் நான் எம்எல்ஏ எம் ப்ளஸ் மந்திரி. யார் சொல்கிறா?
இப்போ வர இது இதுக்கப்புறம் நடக்க போகிறது கேட்குறாரு.
அமர் பிரசாத் ரெட்டி.
நான் எம்எல்ஏங்க இப்போ எம்எல்ஏ பயந்துட்டேன்.
எல்லாம் எதிர்கால திட்டம் தானே.
நடக்க போகிறது நான்
ஆ அப்போ அப்போ அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒரு ஆள் இல்லை. அண்ணாமலையோடு பயணப்பட்ட அத்தனை பேருமே இப்போ அண்ணாமலையை போட்டு உரிச்சு தொங்க விடுறாங்க. இந்த நிலைமையில் அண்ணாமலை நொந்து நூடுல்ஸ் ஆகி வீட்டை விட்டு, அந்த பண்ணை வீட்டை விட்டு எங்கேயுமே வர்றதில்லை. இந்த சூழலில் அமித்ஷா கைவிட்டார், மோடி கைவிட்டார், ஆ நிர்மலா சீதாராமன் பேசுகிறார், திட்டுகிறார், குருமூர்த்தி கோபப்படுறார். இப்போ வேறு வழி இல்லாமல் முடங்கி கிடக்கும்போது தான் இவரை வளர்த்து ஆளாக்கி விட்டு இவர் அடைந்த பலனை பூரா பாதி கொடுத்தார். யாருக்கு? பிஎல் சந்தோஷுக்கு. bl santhosh வந்து அவசரப்படாத, கட்சி கட்சியில் ஆரம்பிக்காத, அமைதியாயிரு. இப்படி
தனி கட்சி ஆரம்பித்தா டே நேரடியாக பாஜகவை பகச்சிக்கிற மாதிரி ஆயிராதா? இப்போ அதே ரைடு ஃபார்முலாலாம் அவங்களுக்கு தெரியாதா? அண்ணாமலை வீட்டுக்கு ரைடு வந்துன்னு தெரியாதா? அப்போ
அண்ணாமலையே ரைடு விடுவார் பாஜகவுக்கு, அந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டார் அவர்.
அந்த அளவுக்கு டாக்குமெண்ட்ஸ்
எல்லாமே இப்போ லண்டன், துபாய், நியூயார்க்கு, சிங்கப்பூர்னு வளர்ந்துருச்சு.
நெட்வொர்க் வளர்ந்துருச்சு.
ஆ இப்போ அண்ணாமலை அண்ணாமலை அமித்ஷாவுக்கே ஐடியா கொடுப்பார்.
லோக்கல் ரவுடியாக இருந்தால் தான்டா பஞ்சாயத்து. நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் போனதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படி அந்த அளவுக்கு வந்துட்டார்.
ஆ அந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டார்.
அந்த அளவுக்கு டெவலப் ஆனால் எதுக்கு பிஎல் சந்தோஷத்தை போய் புலம்புறாரு?
இல்லை, இப்போ நீங்கள் அது அரசியல் வேறு, அதிகாரம் வேறு.
ஓகே,
டாடா பிர்லா அம்பானி இல்லாத பணமே உலகத்தில்.
ஆ
ஏன்னா அம்பானி டாடா பிர்லா அதானி யார்கிட்ட போய் நிற்கிறாங்க? மோடிட்ட.
அங்கே தான் நிற்கிறோம்.
அரசியல் அதிகாரம் என்பது மிகப்பெரிய, நீங்கள் ஒரு பத்து தலைமுறையாக பல ஏக்கர் நிலங்களை வச்சுருப்பான். திடீர்னு ஒருத்தன் அமைச்சர் ஆகிட்டான்னா அவன் வீட்டு வாசலில் பத்து தலைமுறை பண்ணையாராக இருந்தவன் அமைச்சர் வீட்டு கால் பண்ணி நிற்பான். ஆ எம் ஏ ராமசாமி செட்டியார் தான் செட்டிநாட்டு அரசர்கள். செட்டிநாட்டு மலேசியா சிங்கப்பூரில் இவர்களுக்குன்ற தனி ராஜ்யமே இருக்கும். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார். எம்ஜிஆர் எம்ஏஎம் அரண்மனைக்கு போகிறார். அப்படி பார்க்குறார். பெரிய பெரிய ராவ் பகதூர்களை பெரிய பெரிய தலைவர்கள் போட்டா போட்டாவெலாம் இருக்குது. எம்ஏ எப்படி நான் முதலமைச்சர் ஏன் என் படத்தை வைக்கலன்னு, எனக்கு வைக்க தோணலைங்கிறார். ஆ இதே பதில கருணா எம்ஜிஆர் பொறுமையாக வந்துடுறார். கருணாநிதியிடம் இதை இதை சொல்கிறார், எனக்கு உங்களையெல்லாம் வைக்கணும் தோணலையா, நீ எல்லாம் ஒரு ஆளே அல்ல. கருணாநிதி என்ன பண்ணார்? எம் ஏ ராமசாமி ராமசாமி செட்டியாருடைய குதிரை பந்தயத்தை ஒழித்தார்.
அவ்வளோதான்.
எம்மா ராமசாமி செட்டியார் நெஞ்சு வலி மட்டும் இல்லை, கிட்டி வலி, தலைவலி எல்லாம் வந்து ஆ உன் உன்னுடைய பொழுதுபோக்கு குதிரை பந்தயம் தானே, என்னால் அதை ஒழிக்க முடியும். அதுதான் அதிகாரம்.
அதிகாரம் இருக்குல்ல.
அப்போ அதிகாரம் எவ்வளவு வலிமையானதுன்னு பாருங்க.
ஓகே, உங்களை பொருளாதார ரீதியாக முடக்கவும் முடியும். நீங்கள் சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் பொருளா ஐ மீன் எதிராக இருக்குங்க அனைத்து சூழ்ச்சிகளும் சரி நேர்மையான முறையிலையும் அரசியலை வைத்து பண்ண முடியும்.
ஆ ஆ அப்போ இது இப்போ அது அண்ணாமலைக்கு அது தெரியுது. அண்ணாமலை ஓடி போய் ரஜினிகிட்ட சரண்டர் ஆகிறார், என்னை காப்பாற்றுங்க.
ரஜினிகிட்டே ரஜினிக்கு என்னையா சம்பந்தம்?
ஆமாம், ரஜினிக்கு அப்போ உங்களுக்கு அதை பற்றி தெரியல, பாவம் பச்சை புள்ளையாக இருக்கீங்க, வளரும்.
ஏன் ரஜினி வளரணும். ரஜினி என்ன எங்க
ரஜினி சொன்னால் மோடி கேட்பார்.
ஒரே ஃபோன் எடுப்பார்.
ரஜினி நீங்கள் கலாநிதி மாதிரி சொன்னாரே, ஆ எடுப்பாங்க.
ஆமாம், எல்லா சிஎம்மும் பிரைம் மினிஸ்டரே எடுப்பாங்க. இப்போ அதனால
நரசிம்மராவ் எடுப்பார், இப்போ அவர் இல்லை, செத்து போயிட்டார். நரசிம்மராவும் எடுப்பார். ஆ பல பிரதமர்கள் எடுப்பாங்க. ஆ ஆனால் ரஜினியும் இளையராஜாவும் புல் அடிச்சுட்டு, அவர் பீர் அடிச்சுட்டு, கிசி கிசி பேசிட்டு, மஞ்சத்தில் கொஞ்சி விளையாடும் கோடம்பாக்கும் குமரிகளோடு, ஆ அதெல்லாம் சொல்லவா நான் சொல்லவா, இதுதான் இவர்கள். ஆ ரஜினி இளையராஜாவும் மகேந்திரனும். மகேந்திரனுக்கு ஜூலின்னு ஒரு துணை நடிகை தான் கடைசி வரைக்கும் அந்த அம்மா தான் கூடவே இருந்தாங்க.
இப்போ நம்ம அண்ணாமலை
அப்போ அண்ணாமலை ஓடி போய் என்ன அமித்ஷா கை விட்டார், மோடி கீடி எல்லாம் நட்டா கிட்டா புட்டா எல்லாம் கை விட்டாங்க. நீங்கள் தான் எனக்கு ரெய்டு கீடு வராமல் காப்பாற்றணும், நீங்கள் சொன்னால் கேட்பாங்க, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் போ. ஆ ஆமாம், நம்ம நம்ம தம்பி ரஜினி கொஞ்சம் பேசாமல் இருங்க நான் பார்த்துக்கிறேன்.
வாக்குறுதி கொடுத்துட்டாரா?
ரஜினி அவர் ஒரு சங்கி குடும்பத்தை சேர்ந்தவர். ஆ ஒய்ஜி குடும்பம், சங்கி குடும்பம். அப்போ இந்த சங்கிக்கு அவ்வளோ பவர் இருக்கு. இந்த அதிகாரத்தின் மூலம் அண்ணாமலை காப்பாற்றப்பட்டு இருக்கிறார்.
இப்போ அண்ணாமலை அங்கே சுற்றி இங்கே சுற்றி எவ்வளோ பேர் காலில் விழுந்து வேலைக்கு ஆகலை, ரஜினி காலில் விழுந்து பவர் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ரஜினி இப்போ தொடர்பு கொண்டு பேசிட்டாரா அல்லது வாக்கு கொடுத்துருக்காருங்கிறீங்களா?
இல்லை, ரஜினிகிட்ட போனாலே நீங்கள் அவ்வளோதான்.
ரூட்டு கிளியரா?
ஆ சாமியை விட பூசாரி தான். சாமிக்கு பூசாரி நினைச்சா தான் பூசை பண்ணுவார்.
மந்திரம் மந்திரம் ஓதி பூஜை பண்ண முடியும்
ஆ சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு சாமிக்கு தெரியாது. இப்போ ரஜினி தான் யாருக்கு பாதுகாப்பு?
அண்ணாமலைக்கு.
தயவுசெய்து விட்டுருங்க, நம்ம நம்ம தம்பி ஆ பின்னாடி பார்த்துக்குவோம், அவர் நமக்கு உதவியாக இருப்பார், நான் என் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறேன்.
இது நான் சொல்லி வைக்கிறேன், எதுவும் ஈடுபட மாட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு நம் நான் பார்த்துறேன் பேசிக்கிறேன்னு ஒரு சர்டிஃபிகேட்டு தானே, ஒரு குட் சர்டிஃபிகேட் கொடுத்தா இவரால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது விட்டுருங்க அப்படின்னு கேட்குறது.
ஆ கட்சி கிட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டார். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ லோக்கல் ரவுடி ஒரு பெரிய ஆ இவன்னு போலீஸ் தேடிட்டே இருக்கோம். நேராக லோக்கல் எம்எல்ஏ காலில் போய் விழுந்துருவோம். ஐயா நீங்கள் காப்பாற்றுங்களேன், என்ன என்கவுண்டர் பண்ணிடுவானு ஒன்று. அவர் உடனே போன போடுவார். யாருக்கு? டிசிக்கு. ஏங்க நான் அது மாதிரி எக்மோர் எம்எல்ஏ ராமசாமி கந்தசாமி பேசுகிறேன், சேகர் பாபா பேசுகிறேன், நம்ம பையன் விட்டுருக்கேன். அதை மீறி அவர் என்கவுண்டர் பண்ணிடுவாரா? தூக்கிட்டு போய் காயை காலை உடைப்பாரா? இல்லை மாவு கட்டு தான் போடுவாரா? ஆ ஒரு ஃபோன் தான் சேகர் பாபு டிசிக்கு ஜேசிக்கு சொன்னால் இதுதான். எங்கள் ரஜினி ஒரே ஃபோன் எங்கே?
டெல்லிக்கு போகணும் போ.
டெல்லிக்கு. அண்ணாமலை இனிமேல் ரெய்டே வராது.
சரி, இப்போ அண்ணாமலை வந்து ரஜினியிடம் போய் அடைக்கலம் ஆகிட்டார், ரைடு வராது ஓகே. நான் அண்ணாமலை பாதிக்கப்பட்டிருக்காரு, இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு போட்டு புரட்டி எடுத்திருக்காங்க, இதுக்கு பதில் சொல்லணும்ல அந்த அண்ணாமலை காய.
இல்லை அது அது அவர் இவர் பார்த்துக்குவார். திமுக ஆட்சி மீது எந்த அதிருப்தியும் இல்லை. திமுக சிறப்பான ஆட்சி. ஐயா ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர். ஆ அதான் அதிருப்தி.
ஓ, இதுதான் அந்த அதிருப்தியா?
ஆ நம்ம சீமான் போய் ஆ விஜயை வெளு வெளு வெளுக்கிறேன் அண்ணா சரியாக வேலை செய்யறான், டெல்லி கேஸை கொஞ்சம் பார்த்துக்குங்க. எதை? டெல்லி கேஸை கொஞ்சம் பார்த்துக்க. நான் விஜய் கரெக்டாக வெளுக்கிறேன், பார்த்துட்டீங்களா?
விஜய் மட்டும்தான்.
ஆ இதுதான் சீமான் ரூட்டில் அண்ணாமலை, அண்ணாமலை ரூட்டில் சீமான். இவருக்கு ரஜினி வீட்டுக்கு போயிட்டார், அவர் ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட்டார். இவருக்கு விஜய் அசைன்மெண்ட்டு, அவருக்கு பாஜக அமைதி அடக்கி வாசிக்கணும். இதுதான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இப்போ பாதுகாக்கப்பட்ட பகுதியாக மாறிவிட்டார்.
இப்போ ரஜினிகிட்ட போனார், அதனால் அப்படி அமைதியாயிட்டார், எல்லாம் ஓகே. இப்போ தனி கட்சி தொடங்குவதற்காக ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அண்ணாமலையுடைய மனைவி பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்கிறாங்க, அது இதுங்கிற தகவல்கள்லாம் வந்துச்சு. அது என்ன ஆச்சு ஐயா?
இல்லை இப்போ கொஞ்ச காலம் அடக்கி வாசிப்புன்னா ஆறு மாதம் இருக்குது, அஞ்சு மாதம் இருக்குது, அப்போ பார்த்துக்குவோம்.
பா
இப்போ இருக்கிறத கருப்பை வெள்ளையாக்கிடுவோம்.
எல்லாத்தையும் தடையெல்லாம் அழிச்சிருவோம் முதல்ல.
கருப்பை கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி அதுக்குள்ளே அவகாச பல வெளிநாடுகளுக்கு பல ஆயிரம் கோடி முதலீடுகள் பாதுகாப்பாக்கப்பட்டவர்கள் பல மார்வாடி இருக்கான். எந்த நாட்டில் கொடுக்கணும்னா ஹவாலாவில் கொடுத்தீங்கன்னு கொடுத்துருவான், சென்று சேர்த்துருவான். அந்த வேலையை அண்ணாமலை அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அண்ணாமலை, அண்ணாமலைக்கே பால், திருநெல்வேலிக்கே அல்வா. அண்ணாமலை இப்போ தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியாக மாறிவிட்டார்.
மாறிவிட்டார். அதான் நயினாருக்கே அல்வா கொடுத்தோம்னா சும்மாவா? நயினார் பல பேருக்கு அல்வா கொடுத்தார், நயினாருக்கே அல்வா கொடுத்தார். இப்போ அண்ணாமலை வந்து கட்சி ஆரம்பிக்கலை இதெல்லாம் சொன்னாலும் கூட, அண்ணாமலை வந்து கட்சியில் இருந்தபோது, பாஜக தலைவராக இருந்தபோது பல தொழிலதிபர்கள் அண்ணாமலை பக்கம் இருந்தாங்க. அந்த எண்மண் அந்த மக்கள் யாத்திரை நடத்தின போதெல்லாம் பல தொழிலதிபர்கள் பல கோடி ரூபா செலவு பண்ணாங்க. அந்த தொழிலதிபர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்? அவங்க அண்ணாமலைக்கு எதுவும் உதவி செய்யலை. ஏன்னா நட்டாத்துல விட்ட மாதிரி அண்ணாமலை அரசியல் அனாதையாகி விட்டார் அப்படின்னு எழுதுறாங்களே, எப்படி பார்க்க?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் இருந்தால் தான்.
யாராக இருந்தாலும் பின்னாடி வருவாங்க. இப்போ எல்லாரும் கலண்டு ஓடிட்டாங்க. சரி ஓகே, இவருக்கெல்லாம் எந்த பயனும் கிடையாதுன்னு போயிட்டாங்க. இப்போ அதனால் அண்ணாமலையும் தனியாக நிற்கிறார். இப்போ நிச்சயமாக அவர் வீட்டுக்கு ரைடு வருமாங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது அவர் அங்கங்குமா போய் அடைக்கலம் தேடுறார். கடைசியாக ரஜினி வீட்டுக்கே போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் சொல்கிறீங்க. இனிமேல் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா. கூடிய விரைவில் பொறுத்து வந்து பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.